எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sk Tamil voice over. வாங்க இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் எதில் முடிச்சிருப்போம் அப்படின்னா, நம்ம ஹீரோயின் ப்ரெக்னென்ட் ஆயிடுவாங்க. இந்த விஷயம் ஹீரோயினுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதை பற்றி ஹீரோ கிட்டே நம்ம எப்படி சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு தெரியாமல் ஹீரோ கிட்டே இப்போ ஹீரோயின் பேசிட்டு வராங்க. அப்போ ஹீரோ சொல்கிறான், ஆக்சுவலி என்னோட அசிஸ்டண்ட்டுக்கு உடம்பு சரியில்லையா, ஸோ இப்போ நான் ஒரு மீட்டிங்க்கு போகிறேன், எனக்கு ஹெல்ப் பண்ண நீ கூட வரியா அப்படின்னு கேட்குறான். இவளும் ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் வரேன் அப்படின்னு சொல்லும் போது திடீர்னு அந்த இடத்துக்கு சூயிங் வரா. அவள் வந்து நம்ம ஹீரோ கிட்டே ஏதோ பேசணும்னு ட்ரை பண்ணுறா. பட் நம்ம ஹீரோ கொஞ்சம் கூட கண்டுக்கல. இல்லை எனக்கு மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கூப்பிட்டுட்டு அங்கிருந்து வந்துடுறான். அதோட ஹீரோயினுமே வந்து ஓகே இன்னைக்கு வந்து நம்ம கம்பெனியில் புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் ரிலீஸ் பண்ண போகிறோம், அதை பற்றி நான் ஷார்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னு பேச வராங்க. அண்ட் அது ஷார்ட்டாக சொல்கிறதுக்கான ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷனை ஒரு ஃபைலை டைப் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஃபைலை எடுத்து பார்க்கலான்னு வந்தால் ஃபைல்குள்ளே ஒரு பேப்பர் கூட இல்லை. ஹீரோயின் முழிக்கிறாங்க. ஐயோ இப்போ நம்ம என்னன்னு சொல்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அந்த சூயிங் வில்லத்தனமாக சிரிச்சிட்டு இருக்கா. ஏன்னா இது எல்லாமே சூயிங்கோட வேலை தான். இப்போ ஹீரோயினும் சரி இப்போ வேறு வழி இல்லை அப்படின்னு அவங்களுக்கு அந்த ப்ராஜெக்டை பற்றி ஓரளவுக்கு ஐடியா இருக்கும், அதை பற்றி எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அங்கே இருக்க எல்லாருக்குமே அது ரொம்ப பிடிச்சி போய் நம்ம ஹீரோயின் சொல்கிறது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோவுமே பக்கத்தில் வந்து, பரவாயில்ல எனக்கு நீ ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுற, ஆனால் எனக்கு ஒரே ஒரு ஆசை மட்டும்தான், நீ எப்போதும் இதே மாதிரி என்னோட ஒய்ஃபா என் கூட இருக்கணும் அப்படின்னு அவன் கேட்குறான். ஹீரோயின் உடனே எனது ஒய்ஃபா அப்படின்னு அங்கிருந்து போயிடுறா. அப்போ ஹீரோ கிட்ட வந்து என்னாச்சு நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு கேட்குறான். அவளும் இல்லை எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு, ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க, ஒய்ஃபா நான் உங்க கூட இருக்கணுமா அப்படின்னு கேட்குறா. ஆமாம் அதான் நான் சொன்னேன் அப்படின்னு ஹீரோ சொல்லும் போது ஹீரோயின் மனசுக்குள்ளே நினைக்கிறா, இப்போ நான் என்ன சொல்கிறது, நான் தான் உங்களோட ஒய்ஃப்னு உங்ககிட்ட உண்மையை சொல்லிடவா, இல்லை அது சரி வராது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிடுறா. இதை வந்து தூரத்துலேருந்து பார்த்து அந்த சூயிங் இருக்கால அவள் செம்ம கோவப்பட்டுட்டு இருக்கா. அப்படி கோவப்படும் போது திடீர்னு ஹீரோயினோட ஸ்டெப் மதருக்கு பிறந்த ஒரு பொண்ணு இருப்பாள், அதான் ஹீரோயினோட தங்கச்சி. அந்த பொண்ணு டக்குன்னு வந்து சூயிங் கண்ணத்துல பலார்னு அரைஞ்சிடுறா. சூயிங்கும் ஏ நீ யாரு, எதுக்கு என்ன அரையிற அப்படின்னு கேட்குறா. பின்ன என்னோட அக்காவும் மாமாவும் சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைச்சா நீ அவங்கள பிரிக்கணும்னு இந்த வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்றா. என்னது அக்கா மாமாவா, நீ என்ன பேசிட்டு இருக்க? ஆமா பெண்ணியும் யோச்சனும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இது உனக்கு தெரியாதா? அதோட என்னோட அக்கா இப்போ ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்கா, நீ அவங்களுக்குள்ள புகுந்து ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு மட்டும் ட்ரை பண்ண உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு இவ சொல்றா. சூயிங்க்கு ஷாக் ஆயிடுது. என்னது யூச்சங்கும் பெண்ணியும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னா பெண்ணி வந்து மியானா? இப்போ இவங்க ஏன் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க, அதோட ப்ரெக்னெண்ட்டாக வேற பெண்ணி இருக்காளா, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு இவ குழம்பி போய் நம்ம ஹீரோவோட அம்மாவை பார்க்கணுன்னு போறா. போயிட்டு நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது என்னன்னா மியான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளாம் அப்படின்னு சொல்லிடுறா. அவங்க அம்மாவுக்கு ஷாக்கு, என்னது அவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்னா அது கண்டிப்பாக யூச்சனோட குழந்தையே கிடையாது. ஏன்னா யூச்சனுக்கு மியானை சுத்தமாக பிடிக்காது, அதனால அது யூச்சனோட குழந்தையா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அதாம்மா எனக்கும் தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு, ஒருவேளை அது யூச்சனோட குழந்தையா இருந்தால் என்ன செய்யறது அப்படின்னு இவ கேட்குறா. நான் தான் சொல்கிறேன்ல அதுக்கு வாய்ப்பே கிடையாது, இரு நான் யூச்சனுக்கே கால் பண்ணுறேன் அப்படின்னு டைரெக்டாக ஹீரோவுக்கு கால் பண்ணி, டே என்னடா அந்த மியான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளாமே அப்படின்னு கேட்குறாங்க. என்னது ப்ரெக்னெண்ட்டா? அம்மா அவளை நான் ஒரு டைம் கூட நேர்லையே பார்த்தது இல்லைம்மா, அதனால அந்த குழந்தைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்போ இவங்களும் எனக்கு அப்போவே தெரியும் பாரு அந்த பொண்ணு உன்னை சீட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு இங்கே இவகிட்ட, ஐயோ இந்த மியான் வந்து இந்த அளவுக்கு மோசமானவளா இருப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லை, பாரு கடைசியில் என்னோட பையனுக்கே துரோகம் பண்ணியிருக்கா. ஆமாம் எனக்கு தெரிஞ்சு மியான் துரோகம் பண்ணிட்டான்னு தான் நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணலாம், இது உங்கள் பையனோட வாரிசு இல்லைன்னு தெரிஞ்சாலுமே இந்த குழந்தைய நீங்கள் ஏற்றுக்க போறீங்களா அப்படின்னு சூயிங் கேட்குறா. அப்போ அவங்க நாங்கள் ஏன் ஏற்றுக்கணும், அடைச்ச அவள் இந்த மாதிரி செய்வான்னு நான் நினைக்கவே இல்லை, இதனால எங்களோட குடும்பத்துக்கு தான் அசிங்கம், அதனால இப்போ அவளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாகணும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோயின் ஹீரோவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி ஆக்சுவலி உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விஷயமா, எதை பற்றி நீ பேசணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. இல்லை நீங்கள் உங்கள் ஒய்ஃபை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஐயோ அந்த தந்திரக்காரியை பற்றி எதுவும் பேசாத, எனக்கு அவளை கொஞ்சம் கூட பிடிக்காது. ஆமாம் இப்போ ஏன் திடீர்னு நீ அவளை பற்றி பேசுகிற அப்படின்னு அவர் கேட்குறாரு. அது ஒன்றும் இல்லை, ஆக்சுவலி உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் பேசணும், ஈவினிங் பார்க்குக்கு வரீங்களா நம்ம பேசணும் அப்படின்னு அவ சொல்கிறா. பார்க்குக்கா, ஓகே ஓகே நான் வரேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிடுறான். நம்ம ஹீரோ கிட்ட பேசிட்டு ஹீரோயின் ஃபோனை வைக்கும் போது டக்குன்னு ஹீரோட அம்மா கிட்ட இருந்து ஃபோன் வருது. எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், கொஞ்சம் வா அப்படின்னு ஃபோன் வருது. ஹீரோயினும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களா அப்படின்னு வேகமாக போனால் டக்குன்னு ஹீரோயினை யாரோ வந்து கடத்திட்டு போயிடுறாங்க. கட் பண்ணால் ஹீரோயின் முழிக்கிறாங்க. கை காலெல்லாம் கட்டி ஏதோ ஒரு பிளேஸில் இருக்காங்க. யார் நம்மளை இப்படி கடத்திட்டு வந்தது அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல ஹீரோவோட அம்மா 4-5 டாக்டர்ஸை கூட்டிகிட்டு வந்து, ஏண்டி எங்கள் குடும்பத்துக்கே துரோகம் செய்ய பார்க்குறியா, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை, என் பையனை விட்டுட்டு வேறு ஒருத்தர் கூட சேர்ந்து இப்போ நீ ப்ரெக்னென்ட் ஆயிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அம்மா அந்த மாதிரி இல்லை, நான் சொல்றதை கேளுங்க, இது யூச்சனோட குழந்தை தான் அப்படின்னு அவ சொல்றா. எனது யூச்சனோட குழந்தையா, இந்த கதையை நான் நம்பணுமா, நம்ப முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவ நம்ப முடியலன்னா உங்க பையன்கிட்ட நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க, இது உங்க பையனோட குழந்தை தான் அப்படின்னு அவ சொல்றா. என்னடா இவ திடீர்னு இப்படி சொல்றாளே அப்படின்னு அவங்க அம்மாவும் யூச்சனுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. பட் நம்ம ஹீரோவுக்கு வந்து அங்கே இருக்கிறது பெண்ணின்னு தெரியல. உடனே அவர், இங்கே பாருங்க நான் சொல்கிறேன்ல, நான் மியான பார்த்தது கூட கிடையாது, அந்த குழந்தைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு ஹீரோ சொல்லிடுறான். உடனே இவங்க, மறுபடியும் என்கிட்டயே நீ பொய் சொல்கிற பாத்தியா, உன்னோட குடும்பமே இப்படிதான், பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்க அப்படின்னு ஹீரோயின் கிட்ட அப்படியே போகிறாங்க. அப்போ அந்த டாக்டரும் அந்த ஊசியை எடுத்து ஹீரோயின் மேலே குத்தலான்னு போகும்போது டக்குன்னு அந்த இடத்துக்கு ஹன்ச்சிங் இருக்கான்ல, அவன் வந்துடுறான். அவன் வந்து எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு ஹீரோயினை காப்பாத்துறான். ஏன் அப்படின்னா ஹீரோயின் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும்னு தெரிஞ்சே அந்த இடத்துக்கு ஹன்ச்சிங்கை வர வச்சிருக்காங்க. ஸோ ஹன்ச்சிங் தான் இப்போ ஹீரோயினை எப்படியோ காப்பாற்றி விடுறான். நல்ல வேளை ஹீரோயின் ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சு அந்த இடத்துலேருந்து வந்துட்டு இருக்கும் போது அங்கிருந்து ஹீரோ ஓடி வரான். வந்து நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்காக நான் எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா, நீ இவ்வளோ லேட்டாக வருவ அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ அவங்க உங்கள் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களாமே அப்படின்னு கேட்குறா. என்னது, அது எப்படி உனக்கு தெரியும்? ஆ எனக்கு தெரியும், சொல்லுங்க. ஏன் உங்கள் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களே, அவங்கள பார்க்க நீங்கள் போக மாட்டீங்களா அப்படின்னு அவன் கேட்குறா. இங்கே பாரு, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காதான், ஆனால் அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அது என்னோட குழந்தையே கிடையாது, அது உங்கள் குழந்தையா இல்லைன்னா என்ன, அவள் உங்களோட ஒய்ஃப் தானே, ஹாஸ்பிட்டலில் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கால் பண்ணா நீங்கள் அவளை பார்க்க போக மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறா. ஏன் நான் எதுக்கு போகணும், அது என் குழந்தையே கிடையாதுல்ல, அப்புறம் எதுக்கு நான் போகணும் அப்படின்னு அவன் கேட்க, ஏன் உங்கள் குழந்தையா இல்லைன்னா என்ன, அவளை அவளோட குழந்தைய நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. நான் எதுக்கு ஏற்றுக்கணும், நான் ஏற்றுக்க மாட்டேன். அதோட பெண்ணி உனக்கு என்ன ஆச்சு, இப்போ ஏன் அவளை பற்றி நீ பேசிகிட்டு இருக்க, இங்கே பாரு நான் சீக்கிரமாகவே அவளை Divorse பண்ணிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு ஹீரோயின் கோச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதோட ஹீரோ வீட்டுக்கு போறாரு. செம்ம கோவம் வருது. ஐயோ இந்த மியன் பெண்ணிக்கிட்ட ஏதோ பேசிட்டா போல இருக்கு, அதான் பெண்ணி இவ்வளோ கோவமா இருக்கா அப்படின்னு ஹீரோ அவரோட அசிஸ்டன்ட்க்கு கால் பண்ணி, இங்க பாருங்க, இனிமே அந்த மியானோட கம்பெனியோட நம்ம கம்பெனிக்கு எந்த சம்மந்தமும் இருக்கக்கூடாது, அதோட என்னோட தாத்தாவும் இனிமே மியான் கிட்ட பேசவே கூடாது, அவளோட கான்டாக்ட் எல்லாம் டெலீட் பண்ணிடுங்க, பிளாக் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த அசிஸ்டண்ட்டும் பாஸ் பாஸ் இருங்க, ஏன் இப்போ இவ்வளோ முடிவு, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்றான். இல்லை அதெல்லாம் முடியாது, அந்த மியான் பெண்ணிக்கிட்ட ஏதோ சொல்லி குழப்பி விட்டுட்டா, இனிமே அவளுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இருக்கக்கூடாது, நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. கட் பண்ணா இன்னொரு பக்கம் இந்த மாதிரி இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்கன்ற விஷயம் ஹீரோயினோட அப்பாவுக்கு தெரிஞ்சு அவர் அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு கீழே விழுந்துடுறாங்க. ஹீரோயின் தான் அப்போ ஓடி வந்து, அப்பா அப்பா என்ன ஆச்சுப்பா, சரி வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. ஹீரோயினுக்கு கால் வருது. இவங்க பேங்க்ல இருந்து இவங்க பணம் எல்லாமே வேற ஒருத்தவங்க அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னு கால் வருது. ஹீரோயினும் அது யாருடா அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. அப்போ ஹீரோயினோட அப்பா, இல்லை அவ்வளோதான், இதுக்கு மேலே நான் உயிரோட இருப்பானான்னு தெரியல, அதனால என்னோட சொத்து எல்லாத்தையுமே நான் மியானோட பேருக்கு மாற்ற போறேன் அப்படின்னு சொல்லி அவரோட லாயருக்கு கால் பண்றாரு. இன்னொரு பக்கம் ஹீரோயின் அவங்க ஸ்டெப் மதர் கிட்ட வந்து, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்கு எங்க அக்கௌண்ட்ல இருக்க பணம் எல்லாத்தையுமே உங்க அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறா. அப்போ அவங்க, இங்க பாரு, நான் உன்னோட அக்கௌண்ட்ல இருந்தெல்லாம் எடுக்கல, நான் கம்பெனில இருக்க பணத்தை மட்டும்தான் எடுத்தேன். அதான் ஏன் எடுத்தீங்க? ஏன் எடுத்தேன்னா அவ்வளோதான், இனிமே உங்க கம்பெனியோட கதை முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த பேங்க்ல இருக்க பணம் எல்லாத்தையுமே கடன் கொடுத்தவங்க வந்து எடுத்துப்பாங்க, அப்புறம் எனக்குன்னு எதுவும் இருக்காது இல்லையா, அதனால தான் உஷாரா நான் இப்போவே எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நீங்க ரொம்ப மோசம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க எல்லா பணத்தையும் எடுத்துட்டா இப்போ அப்பா ஹாஸ்பிட்டல் செலவுக்கு நான் எங்க போவேன் பணத்துக்கு அப்படின்னு அவ கேட்குறா. அது ஏன் பிரச்சனை கிடையாது, நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி கையை விரிச்சிடுறாங்க.
பாவம் ஹீரோயினுக்கு இந்த டைம்ல எங்கே போகிறதுன்னு தெரியல. அதே சமயம் இந்த ஸ்டெப் மதர் லாயரை கூட்டிட்டு ஹீரோயினோட அப்பாவை பார்க்க போகிறாங்க. அப்போ ஹீரோயினோட அப்பா அப்படியே மயக்கத்தில் இருக்காங்க. அந்த டைம்ல அந்த லாயர் இந்த ஸ்டெப் மதரை கொஞ்சிட்டே, என்ன டார்லிங், இவனோட சொத்து எல்லாமே அவன் பொண்ணு பேருக்கு எழுத போறானா, அப்போ உனக்கு எதுவும் கிடைக்காது போல இருக்கே அப்படின்னு இவன் கேட்க, ஆமா இப்போ வேற வழி இல்லை, சொத்து எல்லாத்தையும் நான் என் குடும்பத்து பேர்ல மாற்றி எழுதணும், அப்போதானே நம்ம சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு அவங்க ஹாஸ்பிட்டலே ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு இருக்காங்க. பட் ஹீரோயினுக்கு தான் பணத்துக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல. எல்லார்கிட்டையும் கேட்டு பார்க்குறாங்க, கிடைக்கல. கடைசியாக ஹீரோட தாத்தாவுக்குமே கால் பண்ணி பார்க்குறாங்க, அங்கேயுமே வந்து ஃபோன் போக மாட்டேது. அதனால நேர்லயே அவரை போய் பார்க்கலான்னு கிளம்பி போகிறாங்க. அங்கே போனால் ஹீரோட அம்மா ஹீரோயினை உள்ளே விட மாட்டுறாங்க. உனக்கு வெக்கமே இல்லையா, திரும்ப திரும்ப பணத்துக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க போ அப்படின்னு சொல்லி அடிச்சு துரத்திடுறாங்க. ஹீரோயினுக்கு ரொம்ப அழுகையாக வருது, என்ன செய்யறதுனே தெரியல. கடைசியாக வேற வழியே இல்லை, ஹீரோவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்பா அவரும், ஏய் பென்னி எப்படி இருக்க, நீ ஓகேவா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு அர்ஜென்ட்டாக $2 மில்லியன் வேணும் அப்படின்னு கேட்குறா. ஆ உன்னோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன், ஆனால் திடீர்னு எதுக்கு இவ்வளோ பணம், என்னாச்சு அப்படின்னு அவன் கேட்குறான். அது ஒன்றும் இல்லை அப்படின்னு அவன் கட் பண்ணிடுறா. என்னாச்சு திடீர்னு இவ்வளோ பணம் கேட்குறா அப்படின்னா அவ ஏதோ பிரச்சனையில் இருக்கா போல இருக்கே, சரிவா நம்ம சீக்கிரம் அவளோட ஆஃபீஸ்க்கு போகலாம் அப்படின்னு ஹீரோ வந்து அவரோட அசிஸ்டண்ட்டோட ஹீரோயினோட ஆஃபீஸ்க்கு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா ஹீரோயினே காணோம். இவ எங்கே போனா அப்படின்னு பார்க்கும்போது டஸ்ட்பின்ல ஒரு பாட்டில் இருக்கு. எடுத்து பார்த்தா அதில் பிரெக்னன்சி லேடி சாப்பிட்ற ஹெல்த் டானிக்னு போட்டிருக்கு. உடனே ஹீரோ, இந்த டானிக்கை இவ எதுக்கு குடிக்கிறா அப்படின்னா பென்னி பிரெக்னெண்டா இருக்காளா அப்படின்னு யோசிச்சுட்டே இவர் நேராக ஹன்சிங் கிட்ட தான் போறாரு. ஏ ஒரே ஒரு விஷயம் சொல்லு, கடைசியா நீயும் பெண்ணியும் எப்போ ஒன்னா இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. இவன் திரு திருன்னு முழிச்சிட்டே, அது ஒரு 6 மாசம் இருக்கும் சார் அப்படின்னு சொல்றான். ஏ ஷோரா 6 மாசம் இருக்கும்ல அப்படின்னு கேட்க, ஒரு வருஷம் கூட இருக்கும் சார், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்ல, ஓ அப்படின்னா அது என் குழந்தை தான் அப்படின்னு ஹீரோ வேகமாக அங்கிருந்து போகிறான். பட் இந்த நேரத்தில் தான் ஹீரோயின் பாவம் ஹாஸ்பிட்டலில் அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா ஹீரோயினோட அப்பா இறந்து போயிட்டாரு. அவளுக்கு ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுது. அவ்வளோதானா, எல்லாமே முடிஞ்சுதா, அப்பா இனிமே நீங்கள் இல்லாமல் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு அழுதுட்டு இருக்கா. இந்த நேரத்தில் அங்கேருந்து ஹீரோ ஓடி வரான். ஓடி வந்து, இங்கே பாரு, நான் உன்கிட்ட உன்னை கேட்டே ஆகணும், நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா அப்படின்னு கேட்குறான். ஹீரோயினும் ஆமாம், அதுக்கு இப்போ என்ன அப்படின்னு அவ போறா. ஏ இங்கே பாரு இங்கே பாரு, நீ என் மேலே கோவமாக தான் இருக்கன்னு புரியுது, ஆனால் ஒன்று சொல்லு, இது நம்மளோட குழந்தை தானே அப்படின்னு கேட்குறான். இல்லை நம்ம குழந்தை இல்லை. ஏ ஏ ப்ளீஸ் கோவப்படாத, இங்கே பாரு, உனக்கு என்ன, நான் இன்னும் Divorse பண்ணாமல் இருக்கேன் அதான பிரச்சனை, கண்டிப்பாக நான் Divorse பண்ணிடுறேன், இது நம்ம குழந்தை தானே, ப்ளீஸ் நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ அவ, இல்லை இது உன் குழந்தை கிடையாது, நீ பொய் சொல்லாத, இது ஹன்சிங்கோடது இல்லைன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்போ அவ, கரெக்டு தான், ஹன்சிங்கோடதும் இல்லை உன்னோடதும் இல்லை, மூணாவதா வேற ஒருத்தர் இந்த குழந்தைக்கு அப்பாவா இருந்தா நீ என்ன செய்வ அப்படின்னு ஹீரோயின் கேட்க, டக்குன்னு ஹீரோவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அவன் அப்படியே பார்க்குறானா, ஹீரோயினும் அவ்வளோதான் இல்லை அப்படின்னு அங்கிருந்து கிளம்பிடுறா. நேராக அவள் ஸ்டெப் மதரோட வீட்டுக்கு தான் போகிறா. ஏன்னா கடைசியாக ஹீரோயினோட அப்பா எழுதி வச்சிருந்த உயில் எடுத்து படிக்கிறாங்க. பட் அதில் வந்து அவரோட சொத்து எல்லாமே அந்த ஸ்டெப் மதரோட பொண்ணுக்கு தான் போகணும்னு சொல்லி எழுதியிருக்கு. ஹீரோயினுக்கு ரொம்ப ஷாக்கு. என்னது அப்பா எனக்காக எதுவுமே வைக்கலையா அப்படின்னு யோசிக்கும் போது அந்த தங்கச்சியுமே, அக்கா அதை நினச்சி நீ கவலைப்படாத, ஆக்சுவலி எனக்கு சின்ன வயசுலேருந்து உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குல்ல, அதனால என்னால் சொந்தமாக எதுவும் பண்ண முடியாதுன்னு தான் அப்பா சொத்தெல்லாம் என் பேரில் எழுதி வச்சிருப்பாரு. ஆனால் நீ தான் ரொம்ப டேலண்ட் ஆச்சேக்கா, நீ சொந்த கால்லேயே நின்று வளருவியே, அதனால தான் உனக்கு சொத்தே எழுதி வைக்கல போல அப்படின்னு அவ சொல்ல, ஹீரோயினும் என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறா. தென் அதோட ஹீரோயின் ஹீரோவோட தாத்தாவை பார்க்கணுன்னு தான் கிளம்பி போகிறாங்க. அப்போ அவர், சாரிம்மா எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன், நீயும் அவனும் Divorse பண்ண போகிறதா சொன்னாங்க, என்னை மன்னிச்சிரு, உனக்கு நான் உனக்கு கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது, எல்லாம் என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இவளும், இல்லை பரவாயில்ல தாத்தா, இதில் என்ன இருக்குது, அட்லீஸ்ட் நாங்கள் இப்போயாவது Divorse பண்ணிக்கிறோம், என்னோட அப்பா வேற இறந்துட்டாரு, இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படின்னு அவ சொல்கிறா. இங்கே பாருமா, நான் இப்போ இதை சொல்கிறேன், நீ கோவப்படாத, ஆனால் தயவு செஞ்சு ஒரு 2-3 நாள் டைம் எடுத்து யோசியேன், உன்னோட மனசு மாற கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது சரியா, இப்போதைக்கு நீ Divorse பண்ணுறதை பற்றி யோசிக்காத அப்படின்னு அவர் சொல்ல ஹீரோயினும் சைலண்ட் ஆயிடுறாங்க. Then next day night நம்ம ஹீரோ வந்து வேக வேகமாக ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்காரு. அப்போ ஹீரோட அசிஸ்டண்ட்டும், சார் அது யாரோ தாத்தாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருக்காராம், அவர் உங்களை பார்த்தே ஆகணுமா, அதான் தாத்தா உங்களை அர்ஜென்ட்டாக இந்த பிளேஸ்க்கு வர சொன்னார் அப்படின்னு சொல்ல, இந்த பிளேஸ்க்கு யாரா வந்திருக்கிறது அப்படின்னு ஹீரோ வரான். பார்த்தா ஆப்போசிட்லேயே ஹீரோயினும் வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு தாத்தா போட்ட பிளான் தான் இதெல்லாம். அப்போ ஹீரோ உள்ளே போகிறாரு. போனால் ஒரு கேண்டில் லைட் டின்னருக்கான எல்லா செட்டமுமே இருக்குது. ஹீரோ உடனே, இது என்னது இது, யாரோ தாத்தாவோட ஃப்ரெண்டை பார்க்க வந்திருக்கோன்னு சொன்னால் இது என்னது இது அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அது வந்து பாஸ் உங்கள் தாத்தா தான் அப்படின்னு இழுக்க, ஷோபா இப்போ நான் மியானை பார்த்து பேசணும், அதுக்கு தானே நான் அவளை நேரடியாக போய் இனிமேல் அவளுக்கும் எனக்கும் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஹீரோ டேரெக்டாக நம்ம ஹீரோயின் இருக்க ரூமுக்கு வராரு. அப்போ தான் ஹீரோயினும் கரெக்டாக அந்த ரூம்குள்ளேருந்து வெளியே வராங்க. ஹீரோ ஹீரோயினை பார்த்துட்றாரு. பார்த்துட்டு அப்படின்னா நீ தான் மியானா அப்படின்னு பார்க்குறாரு. அப்போ ஹீரோயின் கிட்ட வந்து அது வந்து மியான் தான் என்னை இந்த பிளேஸ்க்கு வர சொன்னான் அப்படின்னு சொல்கிறா. அவர் உடனே எதுக்கு எதுக்கு அவ உன்னை வர சொல்கிறா? ஏன்னா அவளுக்கு நான் உங்க கூட பழகிறது பிடிக்கலையாம், உங்ககிட்ட இருந்து என்னை ஒதுங்கி இருக்க சொன்னான் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. உடனே அவர், ஏ அவ சொல்கிறதெல்லாம் கேட்காத, இங்கே பாரு நான் அவளை சீக்கிரமாகவே Divorse பண்ண போகிறேன், அதனால நான் உன்னை சீக்கிரம் கல்யாணம் பண்ணிப்பேன், என்னை நம்பு, நீ என் கூடயே இரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா அவ, இல்லை இல்லை எப்படி பார்த்தாலும் நான் உங்களவுக்குலாம் ஓத் கிடையாதுல்ல, ஸோ நான் உங்ககிட்ட இருந்து தள்ளியே இருக்கேன், ஏன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன், நான் ஒரு சின்ன டிசைனர், ஸோ நம்ம ரெண்டு பேருக்கும் எப்படி செட் ஆகும், அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு அவ சொல்கிறா. ஏ செட் ஆகாதுன்னு நீயே எப்படி முடிவு பண்ணுவ, இங்கே பாரு நான் உன்னை லவ் பண்ணுறேன், நீ என்னை லவ் பண்ணுற, அது பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அப்போ அவ, இல்லை என்னால் முடியாது அப்படின்னு கோவமாக அங்கேருந்து போயிடுறா. பட் அப்பயுமே ஹீரோ இல்லை இல்லை அப்படிலாம் சொல்லாத, இங்கே பாரு நான் நாளைக்கே தாத்தா கிட்ட இதை பற்றி பேசுகிறேன், நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு அவர்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். இவளும் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறா. அப்போ ஹீரோ கேட்கவே இல்லை. ஹீரோயினை பிடிச்சி இழுத்துட்டு நெக்ஸ்ட் டே அவங்க தாத்தாவை பார்க்க போயிடுறாரு. அப்போ அங்கே தாத்தாவுமே வராரு. ஹீரோயின் பயந்துட்டே ஐயோ இப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னு பயந்துட்டே ஹீரோவை ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த தாத்தா அதை பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ பெரிய மனுஷன் நின்றுட்டு இருக்கேன், உங்களுக்கு கண்ணு தெரியலையா கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ ஹீரோவும் இல்லை தாத்தா இவ வந்து பயந்துட்டு இருக்கா, வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு நான் இருக்கேன்ல தைரியமாக திரும்ப திரும்ப அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோயினும் அப்படியே திரும்பும் போது அந்த தாத்தா வந்து ஹீரோயினை பார்த்து அட நீ அப்படின்னு வராரு. அப்போ ஹீரோயின் ஆ ஹாய் தாத்தா, நான் தான் பென்னி, ஆக்சுவலி நான் தான் இவர் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் இவ என்ன இப்படி பேசுகிறா அப்படின்னு பார்க்கும்போது தாத்தா தாத்தா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்புறம் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு அவ கண்ணடிக்கிறா. சரின்னு அவருமே சைலண்டாக இருக்காரு. அப்போ ஹீரோ தாத்தா என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு மியானை பிடிக்கல, நான் அவளை Divorse பண்ணிட்டு எனக்கு இவளை தான் பிடிச்சிருக்கு, ஸோ இவளை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த தாத்தா இவளை பிடிச்சிருக்கா, ஏன் உனக்கு இவளை பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா இவ என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கா, அதனால எனக்கு இவளை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல தாத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடு. யாரை Divorse பண்ணணும்னு சொல்கிறானோ அவங்களே லவ் பண்ணுறதா வந்து நிற்கிறானே அப்படின்னு மனசுக்குள்ளே சிரிக்கிறாரு. அதோட சரி எப்படியோ இருந்துக்கோங்க, ஒன்றா இருந்தால் சரிதான் அப்படின்னு சிரிச்சுட்டே அங்கிருந்து போக, தாத்தா அப்படின்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் நீங்கள் ஓகே சொல்லிட்டீங்களா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆ ஓகே ஓகே அப்படின்னு அவர் சிரிச்சுட்டே போயிடுறாரு. ஹீரோவால் நம்பவே முடியல, என்ன தாத்தா இவ்வளோ சீக்கிரம் ஓகே சொல்லிட்டாரு, என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு முழிக்கிறான். அதோட ஹீரோயின் வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அப்பா நான் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூட கடைசியாக பேசின நேரம்லாம் இருக்கும்ல, அது கேமரால அங்கே ரெக்கார்ட் ஆயிருக்கும். ஸோ சிசிடிவியில் என்னென்ன ரெக்கார்ட் ஆயிருக்கோ அது எல்லாத்தையும் ஹீரோயின் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் கடைசியாக அந்த லாயரும் ஸ்டெப் மதரும் கொஞ்சிட்டு இருந்த விஷயம் ஹீரோயினுக்கு தெரிய வருது. உடனே அவங்க அப்படின்னா இது எல்லாமே இவங்களோட ட்ராப்பா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அப்பாவோட அக்கௌண்ட்டில் இருக்க பணம் எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க, அதோட அப்பாவோட சொத்து எல்லாத்தையும் அவங்க பேருக்கே மாற்றி எழுதியிருக்காங்க, இவங்க எவ்வளோ மோசம் அப்படின்னு ஹீரோயின் தெரிஞ்சுக்கிறா. அதோட அவ இந்த எல்லா விஷயத்தை பற்றியுமே ஹீரோவோட தாத்தா கிட்ட சொல்லிட்டு, தாத்தா நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், என்னோட அப்பா சாவுக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம், அவங்கள நான் பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. அப்பா அவர் இல்லைம்மா என்னால் இப்போதைக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, ஆனால் உனக்காக நான் யூச்சன் கிட்ட பேசுகிறேன், அவன் உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா என்ன பண்ணுறாருன்னா, டேய் பேராண்டி என்னன்னு தெரியல, திடீர்னு உன்னோட ஒய்ஃப் வந்து டிவோர்ஸ்க்கு ஒத்துக்க மாட்றா, அதோட அவள் ஃபேமிலிலையும் ஏதோ ஒரு பிரச்சனையா, அந்த பிரச்சனையை மட்டும் நீ பார்த்து கிளியர் பண்ணி விட்டீன்னா அவள் Divorse கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டா, உனக்கு ஓகே தானே அப்படின்னு கேட்குறாரு.
ஹீரோவும் அதானே பார்த்தேன், அவளாவது Divorse பேப்பரில் சைன் பண்ணுறதாவது, சரி என்ன பண்ணணும்னு சொல்லுங்க நான் பண்ணி தொலைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அது ஒன்றும் இல்லை, அவங்க கம்பெனியில் இருந்த பணம் எல்லாத்தையும் அவளோட ஸ்டெப் மதர் யாரோ எடுத்துட்டாங்கன்னு அவள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா. ஸோ நீ என்ன செய்கிறேன்னா அது என்னன்னு கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணு, ஓகேவா? அப்புறம் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது உன் கூட நீ பெண்ணியையும் கூப்பிட்டுக்கோ, ஓகேவா அப்படின்னு சொல்லிடுறாரு. ஹீரோவும் ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வரான். அப்படி வரும்போது ஒரு என்கேஜ்மெண்ட் ஹாலில் ஹன்சிங்க்கு என்கேஜ்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. ஹீரோ உடனே இது என்னடா அப்படின்னு போகும்போது ஹன்சிங்கும் ஹீரோவை பார்த்துட்டு ஹன்சிங் இவனை பார்த்த உடனே ஐயோ இவரா, இவர் பார்த்தா அவ்வளோதான் அப்படின்னு அங்கே போஸ்டர்லாம் இருக்குமா, அதில் ஹன்சிங்கோட ஃபேஸில் சேர்த்து அள்ளி வச்சு அப்படியே பூசி மொழிவிடுறாரு. அப்போ அந்த இடத்துக்கு ஹீரோ வந்து என்ன ராசா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லையே, நான் தரையை தொடச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு இவன் சொல்ல, ஆஹா எதுக்கு ஒரு பிஸ்னஸ் மேன் இப்போ தரைக்கு மா போட்டுட்டு இருக்காரு, அது இருக்கட்டும், இது என்ன இந்த போஸ்டரில் உன் மூஞ்சி மேலே நீ இப்படி அழுக்கு பண்ணிட்டா இதில் இருக்கிறது நீ தானே எனக்கு தெரியாதா அப்படின்னு ஹீரோ கேட்க, இப்போ நான் என்ன சொல்கிறது, நான் என்ன சொன்னாலுமே தப்பாக போயிடுமே அப்படின்னு அவன் முழிக்கிறான். இங்கே பாரு, எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லு, நீயும் பெண்ணியும் கப்புலா, உண்மையாகவே மேரேஜ் பண்ணி ஒன்றா இருக்கீங்களா அப்படின்னு அவன் கேட்க, என்னது சார் நான் உண்மையாக ஒத்துக்கிறேன் சார், எங்கள் ரெண்டு பேருக்கும் இன்னும் மேரேஜும் ஆகலை, நாங்கள் லவ்வர்ஸும் கிடையாது, அவள் வேணும்னு இப்படி பொய் சொல்லிட்டு இருக்கா, ஆனால் சார் இந்த விஷயத்த அவகிட்ட சொல்லிடாதீங்க சார், அவள் ரொம்ப கஷ்டப்படுவா நான் சொன்னேன்னு தெரிஞ்சா அப்படின்னு இவன் சொல்ல, ஓ அப்படியா, அப்படின்னா உங்களுக்கு மேரேஜே ஆகலையா அப்படின்னு ஹீரோக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. உடனே அவர் சரி சரி இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோ, செலவுக்கு வச்சுக்கோ சரியா அப்படின்னு கொடுக்க, இவனும் அவாடா தப்பிச்சோம் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ டக்குன்னு ஹீரோ கிட்ட வந்து, அது ஒன்றும் இல்லை, இப்போது உனக்கும் அவளுக்கும் கல்யாணம் ஆகலைன்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா, இந்த விஷயம் அவளுக்கு தெரியாது, ஒருவேளை தெரிஞ்சுது அதோட ஸ்டூடியோவோட சேர்த்து நீயும் காணாமல் போயிடுவ, புரியுதா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆ சரி சார் சரி சார், நான் கண்டிப்பாக வந்து சொல்லவே மாட்டேன் சார் அப்படின்னு இவன் சொல்லிடுறான். தென் ஹீரோவுக்கு இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சா அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. உடனே அவர் நேராக ஹீரோயினை பார்க்க தான் கிளம்பி வராரு. அப்போ ஹீரோயின் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவன் அப்படியே க்ளோஸ் அப்பில் வந்து நீ என்கிட்ட இருந்து எதையாவது மறைக்கிறியா அப்படின்னு கேட்குறான். இவளுக்கு ஐயோ அப்படின்னா தாத்தா எல்லா உண்மையும் சொல்லிட்டாரோ, நான் தான் மியான்ற விஷயம் இவனுக்கு தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு பார்க்குறா. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம். பாய்.